Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
ரொம்ப குவிக்காக, ஈஸியாக, அதே சமயம் டேஸ்டியாக பண்ணக்கூடிய ஒரு தக்காளி சட்னி recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தியோடையெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ தான் புதுசாக cooking கற்றுக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட் டைம் இந்த chutney பண்ணும்போதே அவ்வளோ அருமையாக செஞ்சுருவீங்க. அந்தளவுக்கு சிம்பிளான ஒரு டேஸ்டியான recipe தான் இது. வாங்க இந்த சுவையான தக்காளி சட்னி recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் மூணு மீடியம் சைஸ் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே மூணு மீடியம் சைஸ் பூண்டு பல் தோல் உரிக்காமல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தோல் உரிச்சிட்டு சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு சின்ன துண்டு புளி, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வழுவழுப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து, அது பொரிய ஆரம்பித்ததுமே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு மிளகா வத்தல் கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம அரைச்சி எடுத்து வச்ச அந்த விழுதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். அரைக்கும் போது எதுவுமே வதக்காமல் தான் அரைச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட டேஸ்டியான தக்காளி சட்னி ஒரு பத்து நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி இட்லி தோசையோட சாம்பார் இல்லாமல் வெறுமனே இந்த chutney மட்டும் தொட்டு சாப்பிட்டாலே போதும். எப்பவும் சாப்பிட்றத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவோம், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இந்த சூப்பரான recipe ஐயை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.